வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க கால அவகாசம் நிறைவடைந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பாஸ்கர், இது குறித்த முழு விவரம்.
தமிழகத்துல மக்களவைத் தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் வருகிற இருபதாம் தேதி துவங்குகிறது. இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள். அந்த தேதியிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்னதாக வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விண்ணப்பிக்கலாம். அதுதான் விதிமுறை. அந்த வகையில பார்க்கும்போது பதினேழாம் தேதி வரை அதற்கான கால அவகாசம் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான கால அவகாசம் என்பது முடிவுற்றிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நீக்க ஐந்து லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அவர்களுடைய மனுக்கள் மீது பரிசீலனை நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையாக கொண்டுதான் வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்படும். தமிழகத்துல ஆறு கோடி பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஜனவரி மாதம் வெளியிட்ட இறுதி வாக்காளர் பட்டியல், அதன் அடிப்படையில தான் அந்த இறுதி செய்யப்பட்டது இறுதி வாக்காளர் பட்டியல். அதைத் தொடர்ந்து ஏற்கனவே ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் வரப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பங்கள் மீதும் பரிசீலனை நடைபெற்ற பிறகு இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்படும். இதற்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்குண்டான நடவடிக்கைகள் வந்து இருந்தாலும் அது வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் மட்டுமே வாக்களிக்க தகுதியானவர்கள். அந்த வகையில தான் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான கால அவகாசம் முடிவுற்றிருக்கிறது. இதற்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்பட்டாலும் அது வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாது. தேர்தலுக்கு பிறகுதான் அதற்கான நடவடிக்கை என்பது தொடங்கும். அந்த வகையில வேட்புமனு தாக்கலுக்கு முன்பு தாக்கல் செய்யப்பட்டு அதற்கு வேட்புமனு தாக்கலுடைய நிறைவு நாளுக்கு முன்னதாக பத்து நாட்களுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்குண்டான கால அவகாசம் என்பது வழங்கப்பட்டிருந்தது. அது நேற்றோடு முடிவுற்றிருக்கிறது. அந்த வகையில ஆறு கோடி பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்களிக்க தகுதியானவர்கள் என்று தற்போது தெரிய வந்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.